எப்பா இவனுங்க சண்டை போட்டு செத்துருவானுங்க போலயே. யாருன்னு சொன்னா உங்களுக்கே மிகப்பெரிய சிரிப்பு தான் வரும். அரசியல்ல 6 மாசம் முன்ன வரைக்கும் வெற்றி கூட்டணி, எங்களை யாராலும் பிரிக்க முடியாது, நாங்க கொள்கை கூட்டணி அப்படின்னு பில்டப் போட்டுட்டு இருந்த இந்தியா கூட்டணியில தான் சண்டைனா சண்டை, குடுமி பிடி சண்டை ஓடிக்கிட்டு இருக்கு. இதுக்கு முன்ன அதிமுக கட்சியை பத்தி அந்த கட்சியில அந்த பிரச்சனை ஓடிட்டு இருக்கு, இந்த பிரச்சனை ஓடிட்டு இருக்கு, கட்சி 3 சூற 3 நூறா 4 நூறா சுக்கு நூறா உடஞ்சுக்கிட்டு இருக்கு அப்படின்ட்டு பேசிட்டு இருந்த அந்த ஊடகம் இன்னைக்கு இந்த சம்பவங்களை பத்தி தான் பேசுறதுக்கு வரவே இல்லை அப்படின்னு தான் சொல்ல முடியும். அவரு அமைச்சர் ராஜகண்ணப்பன் இருக்காரு, மேடையில பேசிட்டு இருக்காப்புல. என்ன செய்ய, ரெண்டு தலைவரும் 3 தலைவரும் இருக்கு கட்சிக்கெல்லாம் நாங்க கூட கூட்டு அலைய வேண்டியிருக்கு அப்படிங்கிற மாதிரி பேசுறது. அதை விட ஒரு ஸ்டெப்பு மேல போய் செல்வ பெருந்தகைய, அதாவது காங்கிரஸோட தற்போதைய தமிழக தலைவர் செல்வ பெருந்தகைய சொல்றாப்புல, ஒரு கல்யாண வீட்டுக்கு போனேன், என்னப்பா பார்த்தாலே ஒருமா இருக்கு, என்ன செய்ய கூட்டணி கட்சி ஆயிட்ட அப்படிங்கிறதுனாலதான் கூட போட்டோக்கெல்லாம் போஸ் கொடுக்க வேண்டியதுக்குன்ட்டு கிட்டத்தட்ட நீங்க வெளியே போய் தொலைங்கடா சாமியலா, எங்களை விட்டுருங்கடா அப்படின்னு சொல்ற அளவுக்கு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட். திமுக இந்த ஒரு அமைச்சரை வச்சு இப்படி சொல்ல வச்சிருக்கா, இப்படி கேவலப்பட்டு அந்த கூட்டணிக்குள்ள இருக்கணுமா அப்படிங்கிறது நமக்கே ரொம்ப ஒரு மாதிரி இருக்கு. அதுல இன்னொரு பேச்சும் பேசியிருக்காப்புல, 1976 80கள்ல பெரிய கட்சியா இருந்தா என்ன, இப்போ உங்க நிலைமை என்ன, ஒரு சீட்டுக்கும் 2 சீட்டுக்கும் எங்க கிட்ட கிடைக்க வேண்டியது அப்படின்ட்டு ரொம்ப கேவலப்படுத்துற மாதிரி பேசியிருக்காரு. இந்த மாதிரிலாம் ஒரு கூட்டணி தர்மத்தை கூட மதிக்காம இப்படி பேசுறது நமக்கே ஒரு பெரிய ஒரு சங்கடத்தை உண்டாக்குது. ஒரு கூட்டணி கட்சிக்கு இந்த நிலைமையா? எப்ப ஒரு 3 மாசம் வரைக்கும் நாங்க அண்ணன் தம்பி ஸ்டாலினும் ராகுல் அவர்களும் உயிரே போனாலும் பிரிய மாட்டாங்க, அண்ணனுக்காக டிவைடர்லாம் தாண்டி போய் தம்பி வந்து ஸ்வீட் வாங்கி ஊட்டி விட்டாரு அப்படிலாம் சொல்லணும். பயங்கரமா பில்டப் பண்ணாங்க, பில்டப் பண்ண வச்சாங்க. அவங்களுக்கு திமுகவோட ஆதரவு கூடவங்களாம் பயங்கரமா பில்டப் பண்ணிச்சு. ஆப்போசிட்ல கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் எதிரியே இல்லை, திமுக அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்கு, அதிமுக உடஞ்சி சின்ன பின்னா போயிட்டு ஒரே அங்க டிடிவி ஒருகர்ல, ஓபிஎஸ் ஒருகர்ல, செங்கோட்டையன் ஒருகர்ல கட்சியே இல்லை, உடஞ்சிட்டு அப்படின்னாங்க. ஆனா இப்போ பார்த்தோம்னா என்டிஏ கூட்டணி பயங்கர ஸ்ட்ராங் ஆயிட்டு இருக்கு. நாளுக்கு நாள் பட்டையை கிளப்பிட்டு போயிட்டு இருக்காங்க. ஃபுல் பவரோட கிட்டத்தட்ட எல்லாமே கூட்டணி எங்கெங்க யார் யார் சீட்டு, எங்கெங்க யார் யாரெல்லாம் போட்டிடுறா, யார் யாருக்கு எவ்வளவு சீட்டு எல்லாம் முடிச்சுட்டு பயங்கர ஸ்ட்ராங்கா இருக்காங்க. இன்னைக்கு கூட ஒரு ஒரு கருத்து கணிப்பு வந்திருக்கு, அதிமுக தான் ஆட்சி அமைக்கும் அப்படின்ட்டு. 3 மாசம் வரைக்கும் கண்ணுக்கு எத்தனை எதிரியே இல்ல, அதிமுக எல்லாம் ஒரு கட்சியா, அதிமுக எங்களுக்கு ஒரு எதிரியான்னு சொன்ன நிலைமை போய் இப்ப இங்க இவனை பஞ்சாயத்து பண்றதுக்கே பயங்கரமா இருக்கு. ஒருத்தன் நான் இப்படி ஓடியான், ஒருத்தன் நான் அப்படி ஓடுறான். விடுதலை சிறுத்தைகளை, விடுதலை சிறுத்தைகள் எங்களை பத்தி நீங்க பேசக்கூடாதுன்னு காங்கிரஸும், எங்க விஷயத்துல நீ மூக்குக்க நுழைக்க கூடாதுங்கிறது விடுதலை சிறுத்தையும். எம்மாடி இந்த மாமியா மருமக சண்டை விட மோசமான சண்டை போட்டு கிடக்கானுங்கப்பா. எப்பா முடியல. இவ்வளவு நாள் இதை எவ்வளவு அழகா மூடி மறைச்சு வச்சிருக்கானே, யாருக்கிட்டவே நம்ம சொன்னதுதான். இப்ப அப்படி நடிப்பாங்க. வாரத்து ஒரு முறையில முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர் பார்த்துட்டு அங்க இருந்து நாங்க எங்கள் கூட்டணி பயங்கரமான கூட்டணி, கொள்கை கூட்டணி அப்படின்ட்டு வாரத்துக்கு 2 பேரும் போய் அங்க போட்டு போஸ்ட் கொடுத்துருந்தாங்க. இப்போ எலெக்ஷன் வரும்போது என்ன முதலமைச்சராவது யாராவது அப்படிங்கிற மாதிரி எங்களுக்கு சீட்டு தான் வேணும், எங்களுக்கு சண்டை தான் வேணும், எங்களுக்கு சண்டை போட்டாதான் நாங்களும் எங்க கட்சியில ஒரு தலைவர் பேரும் மாத்தி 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 சண்டை போட்டுட்டு இருக்காங்க. முதலமைச்சர் ஸ்டாலின் ஐயா மண்டையை பிச்சுக்கிட்டு தான் இருக்காருன்னு நினைக்கிறேன். இது வரைக்கும் இவ்வளவு பிரச்சனை நடந்திருக்கு, ஐயா ஒரு மூச்சையும் துறக்கல, ஒரு கண்டனம் தெரிவிக்கல, யாரையும் சமாதானம் படுத்தணுமே இல்லை. எனக்கு தெரிஞ்சு இது திமுக தான் அமைச்சர் ராஜகம்பா இப்படி பேசி அவங்கள விரட்டி விடுங்கப்பா அப்படின்னு சொல்லிருப்பாங்களோ அப்படிங்கிற மாதிரி தோணுது. எப்பா முடியல, இந்த அளவுக்கு ஓப்பனா எங்களை ஒட்டி இருக்க பீடை நீங்க போங்க அப்படின்னு சொல்லாத அளவுக்கு ராஜ கண்ணப்பன் அமைச்சர் அவர் சொல்லிருக்காங்கிறது ஆச்சரியத்தை பிடிக்குது. இதுல பெரிய காமெடின்னா இது ஒரு முக்கோண காதல் மாதிரி ஒரு 3 முக்குல ஒரு பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு. நம்ம ராமதாஸ் ஐயாவை எப்படியாட்டும் உள்ள சேர்த்தா அந்த வன்னியர்கள் ஓட்டு வந்துரும் அப்படின்ட்டு முதலமைச்சர் ஸ்டாலின் ஐயா எப்படியாவது உள்ள கொண்டு வரலான்னு பாக்காப்ல. அப்படி பார்க்க போன ஒரு அந்த ஒரு அப்படி ஒரு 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 முயற்சி தான் எடுத்துக்கோப்புல. உடனே எங்க அண்ணன் விடுதலை சிறுத்தை கட்சி தலைவர் திருமாவளவன் ஐயாவுக்கு கோபம் வந்து விட்டது. அது எங்கள் கொள்கை முடிவு, பாமக இருக்கும் இடத்தில் விசிக இருக்காது, அதை நீங்க முடிவு செய்து கொள்ளுங்கள், பாமக இருந்தா நாங்க கூட்டணியை விட்டு வெளியே போயிருவோம் அப்படின்ட்டு பயங்கர ஒரு சிறுத்தை மாதிரி கர்ச்சித்து அப்படி ஸ்டேட்மெண்ட் விட்டாப்ல. மிரண்டப்பா. இந்த மாதிரிலாம் கூட்டணிக்குள்ள இவ்வளவு போல்டாலாம் ஒரு சிஎம் ஏத்து ஒரு இந்தியா கூட்டணி தலைவரை தமிழக கூட்டணி இந்தியா கூட்டணியோட தலைவரை ஏத்து பேசுவாங்கன்னா பயங்கரமான ஒரு போல்டா தான் இருக்காங்கப்பா. அப்பா அப்பா, ஆமாப்பா, இந்த கூட்டணிக்குள்ள 3 மாசத்துக்கு முன்ன வரைக்கும் பிரச்சனை இல்லாம தான் இருந்திருக்குப்பா. இப்ப நடக்கிற கூட்டணிய பார்த்தா இதோட மட்டும் இல்ல, இதோட ஒரு ஸ்டெப்பு கொஞ்சம் ஏறி போயிட்டோம்னா என்ன நடந்திருக்கு, செல்வ பெருந்தகை சமாதானப்படுத்தி வச்சிருக்காப்லையா. இந்த ராமதாஸ் ஐயாவும் விசிக தலைவர் திருமாவளவன் ஐயாவும் நீங்கள் ஒரு ரூம்பில் இருந்து கலந்து ஆலோசித்து ஒரு பேச்சுவார்த்தைக்கு வந்தால் எல்லாம் சுமூகமா முடிந்துவிடும், நீங்கள் வேணா பேசி பாருங்களே அப்படின்ட்டு சொல்லிருக்காப்ல. வந்தது பாரு கோவம். யாருக்கு? விடுதலை சிறுத்தை கட்சிக்காரனருக்கு பயங்கரமா கோவம் வந்துட்டு, எங்களுடைய கூட்டணி கட்சியா இருந்தா கூட்டணி கட்சியா தான் இருக்கணும், எங்களுடைய பார்டர் தாண்டி நீ வரக்கூடாது அப்படின்ட்டு சொல்லிருக்காப்புல. பயங்கர ஸ்ட்ராங்கா. யாரு? நம்ம அண்ணன் வன்னியரசு தான். விடுதலை சிறுத்தையில ஒரு சிங்கம்னா அவர் தான். டக்குன்ட்டு அடிச்சு பட்டை கிளப்பி, எங்க பார்டர்கள் நீங்க உங்க வேலையை பாருங்க, எங்க கட்சி விஷயங்களை நீங்க தலையிடாதீங்க அப்படின்ட்டு செல்வம் பெருந்தகை லெப்ட் அண்ட் ரைட்டு வாங்கிட்டாப்ல. இது இந்த அளவுக்கு கோபம் வரக்கு ஒரு காரணம் இருக்கு. அதாவது ஏன் அப்படின்னா, திமுகவுக்கும் காங்கிரஸுக்கும் இடையில ஒரு சின்ன பிரச்சனை வரும்போது அப்போ விசிகா தோழமை கட்சிக்குள்ள எதுக்கு பிரச்சனை பேசிட்டு சொன்ன உடனே, எங்க ரெண்டு பேர் பிரச்சனைக்குள் நீங்க நுழையக்கூடாது அப்படின்னு விசிகாவை சாடுனா தான் ஒரு கேள்வி. அந்த கோபமும் விசிகாவுக்கும் இருக்கத்தான் செய்யும். அந்த விசிகா கட்சியினர் அந்த கோபத்தையும் ஒன்று காட்டி ஒட்டு மொத்தத்துல செல்வ பெருந்தகைய பொல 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 பொலன்னு பொளந்து எடுத்துட்டாப்ல. அதுல ஒரு படி மேல போய் எஸ்.எஸ். பாலாஜி பயங்கரமா ட்வீட் போட்டாரு. பயங்கரமா போட்டு செல்வ பெருந்தகைய லெப்ட் அண்ட் ரைட் வாங்கிட்டாருன்னு நினைக்கிறேன். அப்புறம் கொஞ்ச நேரத்துல ஒரு ரெண்டு நாள் கழிச்சு என்னுடைய கருத்தை நான் திரும்ப பெற்றுக் கொள்கிறேன். ஏன் அப்படின்னு கேட்டா, அண்ணன் செல்வ பெருந்தகை என்னிடம் வந்து பேசினார், நாங்கள் ஆலோசனையின் பேரில் நாங்கள் எங்களுக்குள்ள உள்ள அந்த சின்ன சிறு சிறு பிரச்சனைகளை மறந்து கொண்டு நாங்கள் ஒரு உடன்படிக்கை வந்துவிட்டோம் அப்படின்ட்டு பேசினாப்புல. மொத்தத்திலே அப்பா ஸ்டாலின் ஐயாவுக்கு முடியல. ஒன்னு அடிச்சா ஒரு வாய் அடிச்சா ஒரு வாய் பிச்சுக்கிட்டு போகுது, ஒரு வாய் அடிச்சா இன்னொரு வாய் திறக்குது. இந்த மூணு நாலு கட்சிக்கிட்ட இருந்து எப்படிதான் சமாளிக்க போறோம் அப்படின்னு தெரியாம பிச்சுக்கிட்டு இருக்கதா நமக்கு ஒரு கேள்வி. வன்னியரசு அதோட ஒரு படி மேல போய், இங்க பாரு, எங்க ஐயா எங்க திருமாவளவன் தோழர் வந்து கட்சி ஆரம்பிச்சு 4 எம்எல்ஏ 5 எம்எல்ஏ 2 எம்எல்ஏன்ட்டு ஒரே ஆரம்பிச்சு ஒரு இயக்கத்தை ஆரம்பிச்சு அதன் மூலம் எம்எல்ஏ வந்து ஸ்ட்ராங்கா இருக்காப்புல. இந்த செல்வ பெருந்தகை இருக்காப்புலாம் நேத்து ஒரு கட்சியில இருந்தாரு, முந்தானச்சு ஒரு கட்சியில இருந்தாரு, இன்னைக்கு ஒரு கட்சியில இருக்காப்புல. இன்னைக்கு ஏதோ ஒரு குருட்டாம்புக்குல தமிழக அந்த காங்கிரஸ் கட்சியோட தலைவரின் பொறுப்பை வழங்கிட்டா எதை இல்லாம பேசலாமான்ட்டு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கொடுத்து ஆஃப் பண்ணிவிட்டாப்புல. மண்டையை போட்டு ஒரே பிச்சிட்டு இருக்காப்லயும் ஐயா தலைவர் மு க ஸ்டாலின். ஊடகங்களும் இப்பதான் கொஞ்சம் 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 பேச ஆரம்பிச்சிருக்கு. எனக்கு ஊடகம் பேச ஆரம்பிக்கல, இவங்க கொடுக்குற சண்டையிலேயே ஆட்டோமேட்டிக் அவங்களே வாயை விட்டுறாங்க. அதனால எந்த கூட்டணி தேரவே தேராது தோத்துருன்னு சொன்ன அந்த என்டிஏ கூட்டணி இன்னைக்கு மலை மாதிரி கம்பீரமா கம்பீரமா அடுத்து ஆட்சி அமைக்கிற பொசிஷன்ல இருக்கு. எங்களுக்குள்ள ஒளிமறைவு இல்லை, எங்களுக்குள்ள சண்டை இல்லை, நாங்க கொள்கை கூட்டணி, பாஜகவை விரட்டுவது எங்களுடைய நோக்கம், அதற்காக நாங்க சேர்ந்தது கூட்டணியில இருந்துகிட்டு இந்த பசங்க இப்ப சண்டை போட்டு மண்டே பிடிச்சிட்டு இருக்கானுங்க. எனக்கு என்னதான் இருந்தாலும் ஒரு அமைச்சர் இந்த அளவுக்கு ஒரு தோழமை கட்சியினோட மாநில தலைவரை இந்த அளவுக்கு பேசணுமாங்கிறது நமக்கு கொஞ்சம் வருத்தத்தை தான் ஏற்படுத்திக்கிட்டு இருக்கு. இதெல்லாம் திமுக தலைமை, திமுக கூட்டணியின் தலைவர், இந்தியா சாரி நம்ம இந்தியா கூட்டணியின் ஹெட்டு அவர் தான் கண்ட்ரோல்ல வச்சுக்கணும். கண்ட்ரோலை மீறி தான் போகுது. நம்ம சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை. பார்ப்போம், நல்லா இன்ட்ரெஸ்டாக தான் இருக்கு. இப்போ நம்மள மாரி அதிமுக ஆதரவாளர்கள் அடுத்த ஆட்சி மாற்றம் வந்துடாதா, இந்த விடியல் ஆட்சி மீண்டும் ஒரு 2.0 ஆட்சியா, அம்மா வேண்டாப்பா அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இதெல்லாம் காதுல இன்ப தேன் வந்து பாயிற மாதிரி தான் இருக்கும். இப்பந்தான் ஏற்கனவே எல்லாரும் சொன்னதுதான், எப்பா இப்ப இப்படிதானப்பா எனக்கு பில்டப் பண்ணுவானுங்க, அந்த எலெக்ஷன் வர்றதுக்கு ஒரு 2 மாசம் முன்னாடி இவன் போடுற சண்டையை பாருங்க அப்படின்னு என்கிட்ட வந்து நமக்கு தெரிஞ்ச நண்பர்கள்லாம் சொன்னாங்க. நான் நம்பல. நான் இப்ப லைவா இப்ப பாத்துக்கிட்டு இருக்கேன். இப்பவுமே இப்போ என்ன காலங்கள் ஏற இருக்க நிறைய இன்ட்ரெஸ்டான வீடியோக்கள்லாம் உங்களுக்கு வரும். நம்ம சேனல்ல நீங்க இப்பதான் புதுசு அப்படின்னா கண்டிப்பா நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க, ஆதரவு கொடுங்க. நம்ம எல்லாரும் வீடியோ பாக்குறீங்க, ஒரு லைக் பட்டனையும் சப்ஸ்கிரைப் பண்ணவும் தட்டிட்டு போயிட்டே இருங்க.